சார் சார் நான் வைக்கட்டுமா சார்?
வைக்கட்டுமா? என்ன வைக்கிறா?
அபிஷே, தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது.
ஏய் டேய், நீ அறுபது ரூபாய் புரியுதா?
யோ வணக்க வைக்கத்தான் கேக்குற வாத்தியார்கிட்ட.
அது விளக்கமே என்ன வைக்கட்டுமா சார் அப்படின்னா என்ன? என்னது
டேய் என்னத்துக்கு தெரியுமாடா, ஆயாமா சோறாக வந்துக்கிறாங்க.
என்னதுடா? போயவா போயவா ஆயாவா?
ஆ ஆயாமாடா, ஆயாமா சோறு ஆகிட்டு வந்துக்கிறாங்க.
ஆ
சோறு வாங்கறதுக்கு வந்துக்கிறாங்க.
ஏ பையா, நான் கொஞ்சம் பிச்சை தரக்கூடாது.
டேய் எங்க வீட்டுல ஆறு பேர் இருக்கிறாங்க, அவன் வீட்டுல ரெண்டே பேர் இருக்கிறாங்க.
ஆ ஓஹோ,
நான் அந்த தட்டுல சோறு எடுத்து மத்தா இல்லையா சொல்லு, வாங்கி மத்தா இல்லையா சார்?
அது சின்ன இல்ல.
சோறு ஆகிட்டு யாரும் மாட்டாங்க சார்.
வந்துட்டாங்க, ஆயா வந்துட்டாங்கப்பா.
சார் தட்டுல சோறு
படி அடிச்சா தான் சோறு போடுவாங்க, உங்க இப்ப எப்படி போடுவாங்க?
ஏ பிச்சு போடுறா, பிச்சு போடுறா.
இன்னும் பள்ளி வேலை முடியல.
டேய் பள்ளியத்தில் குத்த டவுசர் இது எத்து கால் விட்ட மாதிரி டமாலு பிஞ்சிக்கிச்சு பட்டுன்னு, அதனால தான் பிடிக்குது.
ஆ ஓ ஆ அடப்பாவிங்களா, பெரிய டாக்டர் வாங்க வேண்டியதானே.
வாழையை தச்சு கொண்டு கடியா
ஆ அவர் சாரு குத்தது நான் எடுத்து மாறி
யோசிக்கிறேன்.
கடியா அவங்க நிலத்திலே வித்துறாங்க.
வந்துக்கிறேன். ஓய் நல்ல துணிலாம் எடுத்து அதெல்லாம் கமிஷன் சொல்லிடுறாங்க. நல்ல துணி எடுத்துலாம் விட்டு கொடுக்குறது வாத்தியார்.
விஷயா விஷயா, தகாத வார்த்தைகள்லாம் பள்ளியில் படிக்கும்போது கூறக்கூடாது.
ஐயா ஆ ஆ சரி ஐயா.
வாட உக்காடுறே, ஏ உக்காடுறா.
அட்னு டேய் ஐயா ஆயாமா வந்துட்டாங்களாடா?
ரமேஷ உக்காடுறா.
இன்னும் வரலையா? இந்த இந்த ஆயாமா குண்டு சுத்தி சோறு ஆகிறதுக்கு வரத்தா இல்லையா சொல்லு. ஆ டேய் சார்
முருகன் விஷயா, முருகன் வந்துட்டாரா?
ஐயா
முருகன், புத்தன்,
ஐயா
முடியாது ஐயா.
முத்தையன்,
சார் சார்
முத்தையன்,
அவன் வரல சார்.
வந்தேன் ஐயா.
கந்தன், கடம்பன், அபிரா,
சார் அவனும் வரல சார், அவனும் வரல சார். அவன் மாடு மாடு மேய்ச்சிக்கணும்னு சொல்லிட்டு அவன் போட்டான் சார். முடியுமா சார்?
முனிமா,
அவன் முடியுமா? அவங்க அம்மாவுக்கு எல்லாம் பேச ஆகுதுன்னு அவளை வீட்டுக்கு போட்டான் சார்.
அபிராமி,
அபிராமியா சார் அவன் வயசுக்கு வந்தான் சார்.
ரேவதி.
ஆமா அவன் வயசுக்கு வந்தா பாரு. அவன் அவங்க மாவுல பார்த்தேன், எங்கடா போறேன்னு கேட்டேன். நானா எம்மா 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 அக்கா பொண்ணு வயசுக்கு வந்துட்டான், நான் சீட் தங்கி வாங்கி போனோம் அப்படின்ட்டு நீ கொள்ளையோட வரமாட்டேன்னு சொல்லி நான் வாத்தியார் சொன்னாங்க.
சரி, அபிராமி
அபிராமியா அவன் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா சார்.
இருக்கிறவங்க வர சொல்லு.
இருக்கிறவங்க மட்டும் நாங்க ரெண்டு பேர் தான் சார். நாங்க வந்துக்கிட்டு நாங்க வந்துக்கிட்டு பள்ளியோட உங்களுக்கு பிடிக்கல சார்.
ஏவா பாப்பா, பெண்கள் வரணுமா?
சார் நான் என்ன பண்றது தெரியுமா சார்?
ஒரு படம் நடத்த
பிடிக்கலன்னா மார்க் கொடு சார்.
வாங்கி கொடுத்துருங்க.
நான் ஆமா டிசி கொடு சார். நான் போய் ஆயம்மா ஸ்கூல்ல போறேன். அங்க போனா முட்டை விட்டு ஆயம்மா ஆயம்மா முட்டை விடும்.
ஆயம்மா ஸ்கூல்ல போனாங்க. ஆ, முட்டை கொடுப்பாங்க, முட்டை கொடுப்பாங்க, முட்டை விடுவா.
நான் நாங்க போய் சேர்ந்து சார் டிசி கொடு சார்.
முட்டை விடுதா முட்டை விடுமாடா?
வா,
முட்டை விட்டோம்.
முட்டை விடுமா?
முட்டை விடாத. தகாத வார்த்தை ஐயா, மாணவர்கள்லாம் தகாத வார்த்தை பேசாமல் நல்லது ஒரு ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.
அதான் பட்டன் சீட் போச்சு. நல்ல ட்ரெஸ் எல்லாம் விட்டுட்டாங்க. ஆ ஆ ஏன் காவாசி காவாசி ஏட்டு ஏட்டு போயிட்டு சார் முனினா சார், அவன் முனி ஊர் மேல போட்டான் சார்.
ஏம்பா முன்னே எங்க ஊர் மேல போவாங்க. பக்கத்துல என்ன பண்றாரு?
என்னடா
சார் இவன் பாரு சார், பள்ளியாரத்துல வந்து பீடி பிடிச்சுக்கிறான் பாரு சார்.
ஆனா அதிர்ஷ்டம் தகாத செயல்களை செய்யக்கூடாது.
புரியல?
பள்ளியில் வந்து தகாத செயல்களை செய்யக்கூடாது.
இல்ல எங்க தாத்தா பீடு என்ன சொன்னாங்க, அங்க போய் அங்க போய் பத்து வருஷம் சொன்னாங்க பாரு, இங்க தாத்து கொடுக்குறாங்க அமைஞ்சு போச்சு.
இங்க வந்து கற்க ஐயா
நான் என்ன பண்ண அங்க ஈட்டேன், அது கும்பு கும்பு புகை வந்துச்சு.
ஐயா
அப்படியே எங்க தாத்தா கரெக்டா பத்து வருஷம் கொடுத்தாங்க.
சார் டேய் யாரம்மா? ஏய் நான் தானே கிளாஸுக்கு மானிட்டரா?
ஆ
ஆமா நானு ஈடுடா ஈடு ஈடுடா ஈடுடா.
ஏன் நான் தானே மானிட்டரா? நான் சொல்றது நீ கேக்குறியாடா என்னடா? ஏய் ஏய் இருடான்னு சொல்லுடா. நான் தானே மானிட்டரா?
அம்மா நீதான் இல்லைங்க, நீதான் இல்ல, நீதான் இல்ல.
ஆ நான் தானே மானிட்டரா? நான் சொல்ற பேச்சு ஓய் உக்காரா ஓய் உக்கார உக்கார ஏய் உக்கார உக்கார. ஏய் மதியமா சோறு ஆக்குவாங்க.
முனியா
ஏய்
சார்
சார் சார் சீனா சீனா
ஏய் ஏய்
அப்படி அப்படி சார்.
கிளம்பி
பதிவு கொடுத்துட்டு பதிவு கொடுத்துட்டா
ஆ கிளம்பு கிளம்பு தட்டுல எங்க வச்சுடி இந்தடா.
என்ன அதுக்கு பாரு சும்மா நோண்டி என்ன பேசுறா?
ஏய்
டேய் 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 இருடா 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 டேய் இருடா ஏய்
சரியா வீட்டுக்கு போறேன். சந்தோஷம். தூக்கு தூக்கமா வந்துடுறாங்க, வீட்டுக்கு போறேன்.
இங்க வாடா.
ஏய் உள்ள
ஏய் இங்க வாடாங்க. டேய் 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 இங்க வாடாங்க. நான் ஸ்கூல்ல மாறிட்டு நானு என் பேச்சு கேட்கறேன், நீ பாட்டு ஏத்தி போறியா? இது நியாயமா? வாத்தியார் என்ன சொல்லுவாரு? அவன்லாம் அடிக்க மாட்டேன்றான்.
மானிட்டர் இல்லப்பா, பள்ளி மாணவர் தலைவர்.
சார் இரு சார், நீ குத்த தோசை சுத்தில நிக்க மாட்டேங்குது
ஏய் தாத்தா
சார். நான் தான் வரேன் எங்க வீட்டுல
ஏன்பா லேட்டா வந்த?
சார். நான் வீட்டுக்கு போனா சார், எங்க அம்மா இல்ல சார், எங்க அம்மா வேலைக்கு போனாங்க சார்.
ஆ சரி சரி சரி
குழந்தை என்ன பார்த்துட்டு சொன்னாங்க சார். குழந்தை ஐடிச்சு சார், அப்படியே தூக்கி போனாங்க சார்.
சரி.
எங்க அம்மா பால் கொடுத்தாங்க சார்.
ஆ ஆ
நான் பார்த்துட்டே இருந்தேன் சார். அப்புறம் எங்க அம்மா கொடுத்தாங்க சார். எத்தனை யானையில் போட்டு சார், யாரி மாடு வந்துச்சு சார். பத்து ஓட்டி போன சார், குளிப்பாட்டில சார், இங்க வந்து சார்.
எத்த நீ நான் சொல்லிட்டு இதுதான்ப்பா.
சார் மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுக்கல. என்ன சார் பேசிக்கிறீங்க நீங்க?
அகல விடல பேசக்கூடாது பள்ளியத்துல வந்து.
மரியாதை குடுறான்றீங்க, என்ன அகடகரம் பேரக்கூடாதுன்றீங்க. அவங்க சார் சொல்றேன்.
ஏன்பா அதாவது என்ன சொல்லணும்னா, ஐயா குழந்தைய பார்க்க சொன்னாங்க, போயிட்டு வந்து லேட் ஆயிடுச்சு சொல்லு.
ஆ ஆ ஆ சார்
அதுக்காக பால் கொடுக்கணும்,
போதும் இட்டு வா.
இந்த நடக்கக்கூடாது.
அது எங்க அப்பா கிட்ட எங்க அம்மா கிட்ட சொல்லலாம்.
இல்லையப்பா
இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி குழந்தை பாடுறதுக்கு தான் அவங்க பக்கம் தானே பால் கொடுக்குறாங்க.
பண்ண. நீயும்
டேய் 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 மச்சான் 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 டேய் குட்டிட்டு வந்துக்கிறோம்.
ஏப்பா
டேய் குட்டிட்டு வந்துக்கிறோம்.
மச்சான் எனக்கு இது வேணும்டா.
பள்ளி மாணவா,
ஆமா ஐயா.
அதான் தள்ளி வைக்குமா?
நான் வந்துட்டாங்க சார், ரெண்டு பேரும் குத்தாரு சார்.
ஏய் அங்க போய் அவன் நடமாட
அது கீழ்த்தாச்சு.
ஆ ஓகே.
அந்த ரெண்டாவது வந்தா கீழ்த்தாங்க.
தம்பி எரும மாடு, பாப்பாவுடைய பேர் தெரியுமா?
ஓ பேரா சொல்லு.
ஊழமு ஊழமுக்கி, உறிஞ்சி மூக்கி, உறிஞ்சி மூக்கி.
ஆ ஊழமுக்கி ஒரு முக்கிய. ஆ
ஆச்சாரியாட்ட சொல்லுங்க, தெளிவா எழுதிக்கிட்டு பேரு
சார் இது பேர் ஊழமுக்கிய, அது பேர் ஊரமுக்கியா, உறிஞ்சு முக்கிய.
உறிஞ்சி மூக்கி. ஆமா, அட்னஸ் இருக்குது.
ஏய் ஏய் மச்சான் எனக்கு ஏய் ஆ
உனக்கு எப்படி ஆயா பெரிய முட்டையை போடுறாங்களோ அதே மாதிரி இதுங்களுக்கு ரெண்டு ரெண்டு முட்டை நீ வாங்கி கொடுத்துடணும்.
ஆ ஆ எங்க ஆயா மாட்டு சொல்லி நான் வாங்கி தரேன்.
வாங்கி கொடுத்துரு, இல்லைன்னா உன் டவுசர் கட்டி அனுப்பிவிடுவோம்.
ஆ
அவங்க வாங்கி கொடுப்பான்.
சரி சரி சார்.
செந்தமிழ் செல்வி.
இதான் சார் எங்க அம்மா சொன்னாங்க.
பைந்தமிழ் செல்வி,
செந்தமிழ் செல்வினா என்ன?
ஏய் முருகா கேளுங்க.
பைந்தமிழ்
இதோ வந்து வந்து
இதுதான் செந்தமிழ் தெரியுமா?
சார்.
இது இங்கிலீஷ் தமிழ்.
ஏய் மச்சான், இது ஆள் மச்சான். ஏய் இது ஆள் மச்சான், இது பண்ணாங்க.
யார் எவாரி
ஏ பண்ணலாங்க. ஏ மச்சான், இது ஆள் இது. ஏ மச்சான், இது ஆளு. உன் ஆள் எதுடா?
எல்லாம் பையா
எங்க வீட்டுல என்ன சார் நீ போவா? தவிர ஆள் தான் உங்களுக்கு. சார் உட்கார் உட்கார். சார் எங்க வீட்டுல இருந்தாலும் போறா. ரோடு போறதுக்கு கல்லு உண்டு உண்டா வச்சுக்கிறாங்க. பார்த்து உஷாரா நடந்துக்கோ. ஆ பார்த்து கொஞ்சம் உஷாரா நடந்துக்கணும். ஆ
ஏய் ஏய்
வெத்தலை போய்
அதை பண்ணாங்க
நாலு
வெத்தலை வெத்தலை போய்
ஏய் அவர் சைக்கிள் நான் தானே வாட்டை சுத்தினா.
வெத்தலை போய் எடுத்துக்கிறேன்.
அந்த புலாயத்தை போட
போறாங்க.
கொஞ்சம் வழி விட்டுக்கோ.
பண்ணி இருப்பா. வெத்தலை போய் மத்தி பாட்டி எங்கடா வந்து மத்தி பாட்டியா?
மச்சான்.
காசு ஐம்பது ரூபாய்க்குடா.
வச்சுட்டு போங்க, வச்சுட்டு போங்க. இந்த வச்சுட்டு அவளியா இல்லையா?
காசு ஐம்பது ரூபா. காசு ஐம்பது ரூபா.
ஏய் பிரபு,
ஹாய். ஹாய்.
ஏய்
உனக்கு ஜோடி இல்லை, எனக்கு தான் ஜோடி. உனக்கு ஜோடி இல்லை. ஹாய்.
ஆள் பாரு சிறுத்தொண்டரே.
ஆ
என்னப்பா இந்த இவ்வளவு தூரம் நீ பள்ளி தேடி வந்திருக்கிறாய்?
ஏய்
ஆ ஆனால் சுவாமி, ஆனால் என்னுடைய மகனை சீராளானை உங்கள் பள்ளியில் சேர்த்து நல்ல பாடம் கற்பிக்க கூறுமாறு
இருப்பா சரி சிறுத்தொண்டரே. ஆ சரி. ஆ ஆ ஆ பாரு.
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும்
ஆயக்கலைகள் ஆயக்கலைகள்
ஆயக்கலைகளை
அறுபத்தி நான்கினையும்
அறுபத்தி நான்கு போதிக்குமாறு
அறுபத்தி நான்குலையும்
என்னுடைய குமாரனுக்கு தெரிவிக்க வேண்டும்.
எனது குமாரனுக்கு தெரிவிக்க வேண்டும் சுவாமி.
அப்படியே தெரிவிக்கிறேன். பள்ளியில் சேர்த்துக் கொள்ளலாம்.
ஆ வா, உள்ள நில்லு.
குருவே, எங்கள் மகன் சீராளனுக்கு அறிவு கண்ணை திறந்து வைப்பது உமது கடமை.
வா.
சரி, அப்படியே ஆகட்டும். பெண்காட்டுறாங்க அம்மா.
குரு.
அச்சில பேரு உக்காரா குட்டியா?
எழுதுப்பா.
என் பையன் புது பையன் வந்துக்கிறான்டா.
புது பையன் வந்துக்கிறான், மிட்டாய் கொடுப்பான் நம்ம வாங்கி.
முட்டாய் கொடுப்பாங்களா? ஏய் அவங்க அம்மா பணம் காய்ச்சி போறதுல போல.
ஏய் இங்க பாரு, மிட்டாய் வாத்தியாருக்கு கொடுத்தாங்க, அமைக்குவாரு.
ஏன் தடியா தடியா அவங்க அம்மா பணம் காய்ச்சி சாப்பிட்டு நிறைய நகை போட்டுங்கிறாங்கடா.
கற்பனை ஏற்றி மஞ்சள் கொடுத்து வாங்க.
வந்தாங்க.
இதா
வாயம் போலாம்.
பாரு
கற்பனை ஒரு கல் வச்சு.
ஆ சாக்லேட் வாத்தியாருக்கு கொடுத்தாரு, அமைக்கிடுவாரு.
ஆ சரி,
என்கிட்ட கொடுத்துருப்பானே.
அந்த ஸ்கூல் சேர்க்கறதுல அப்புறம் எதனா பண்ணு.
ஏய் சொல். ஏய் ஏய் ஏய்
ஆ சொல்லு.
வலது மாடு இடது மாடு போட்டா நாலு ஊர் ஏறு ஓட்டலாம்.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகி. அல்லல் போம் வல்வினை போம் அன்ன வயிற்றில் பிறந்த தொல்லை போம்
ஓ
ஆ
போகா துயரம் போம் நல்ல குணமாம் இருக்கும்
சசியே
வரணும்.
பதவியை கைகொள்வார்.
காணுமே. ஏய் இவ்வளோ இருப்பாளோ?
பிள்ளைகளா
இவன் யாரு?
சீராளா
இந்த பையன்
குருநாதா.
குரு குரு
நான் சொன்னபடியே பள்ளியில் சேர்ந்து
ஆ ஆ ஆ ஆ
ஒளி விட்டு.
சகல கல்விகளையும் கற்று
மௌனியும்
ஆ
ஒரு கலைஞனாக
டேய் லட்சுமி
ஆ
மாற வேண்டும்.
வர்றா.
ஆ அப்படியே ஆகட்டும் குருநாதா.
ஆகையினால்
நான் சொன்ன பிரகாரம் எழுத வேண்டும்.
ஆ
அப்படி எழுதுப்பா, கையப்படி பாடி. ஹரி ஓம்.
ஏய் கரெக்டா சொல்லு.
அறிவோ
அறிவோம்
ஓ
நன்றாக குருவாழ்க, குருவே துணை.
நன்றாக குருவாய்க குருவே துணை.
அறிமுதல் பதினெட்டும் அச்சரம் ஓதா
அறிமுதல் பதினெட்டும் அச்சர ஓதா
அக்ஷரம் ஓத
அச்சரம் ஓத திருமால் மருகா திருவடி சரணம்.
அச்சர ஓத திருமால் மருகா திருவடி சரணம்.
அதாவது ஐந்து கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று நம் முதியோர் திருவள்ளுவர் நமக்கு கூறியவாறு சகல பாடங்களையும் கற்று கற்றபின் அதற்கு தகுந்தவாறு அறிவு ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும்.
ஆ ஆ கசடட கற்பவை கற்றபின் நிற்க அதற்தக என்று முதியோர் திருவள்ளுவர் நமக்கு கூறியவாறு சகல பாடங்களையும் கற்று கற்றபின் அது தகுந்தவாறு அறிவு ஞானத்தோடு அப்படியே நடந்து கொள்கிறேன்.
கண்மணி சீராளா. மேலும்
கோவிந்தா.
சரி எழுதிக்கிறாங்க.
ஏய்
முட்டாய் முட்டாய் முட்டாய்
மேலும்
சார், இந்த மாதிரி முட்டை விட்டா சார்.
குருநாதா.
சார் சார் சார், இந்த மாதிரி முட்டை விட்டா சார்.
முட்டாய் முட்டாய் கேளுங்க, முட்டாய் கேளு, முட்டாய் கொடுக்காங்கய்யா.
உங்கள் பள்ளியில் சேர்த்துள்ளோம்.
டேய் இப்படி காட்டு, போஸ் கொடு. டேய் இப்படிறா.
கற்றது மட்டும்தான்
டேய் இப்படி அப்படி திருப்பி போஸ் கொடுறா. ஏ முருகா கை போடுறா.
பள்ளிக்கூடம் சேர்ப்பது எங்கள் ஒரு
ஆ
மங்களம் வெளிக்காட்டு
மங்களம் உண்டாகட்டும்.
அப்படியே திரும்ப உட்காந்து போஸ் கொடு.
சீராளா உங்களுக்கு சகல ஞான பாடங்களை தெளிவர
பள்ளிக்கூடத்துல இப்படி கூட உட்கார விடாதுன்னா.
ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் உன்னுடைய குமாரனுக்கு தெரிவிக்க கொண்டாரே
அவ்வாறே.
சென்று வாருங்கள்.
அரே சாக்லேட் இருந்தா சாக்லேட் இருந்தா
பேர்
அது கோவிந்தா கோவிந்தா. வாத்தியார் வந்து அமைச்சு போட்டா போச்சு போ. வாத்தியாரா.
பச்சையப்ப நாயக்கர்.
அக்கா.